ஐயோ ஆச்சி,
என்னடி ஏன்டி இப்படி எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடக்க? உனக்கு பொறுமையாவே பேச தெரியாதா? பொண்ணுனா கொஞ்சமாவது பொறுமையா பேச முடியும். இப்படி வீடு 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 கத்தக்கூடாது. இங்க தானே உட்காந்து கிடக்கு, எனக்கு என்ன காது கேட்காமல போயிடும்? ஆச்சி அப்படின்னு கத்துறவோம். ஆச்சின்னு அன்பா சொல்லு.
ஐயோ ஆச்சி கேள்வி, எவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு கிடக்கு. இதுல அன்பா சொல்லணுமா? அன்பா சொல்றதுக்கும் அக்கறையா சொல்றதுக்கும் இது நேரம் கிடையாது பாத்துக்க. அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
ஏன்டி எங்க என்ன ஆச்சு?
இப்பத்தியா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பச்சைக்கிளி இருந்து போன வந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு எல்லா தகவலும் தெரியும். அங்க என்ன நடக்குது தெரியுமா? டிவி நியூஸை பாரு, நாரிட்டு கிடக்குது உன் மாமியார் பியாருன்னு சொன்னா.
டிவி நியூஸ பாரு, நாரிட்டு கிடக்குது உன் மாமியார் பேரா? என்னடி இது படம் பேரா? இவ்வளவு பெருசா கிடக்கு.
ஆமா படங்க, இந்த பிக் பாஸ்ல தப்பு பண்றவங்களுக்குலாம் ஒரு குடும்பம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி என் மாமியார் காரிக்காண்டி டிவி நியூஸ்காரங்க எங்க குடும்ப படத்தை போட்டு கும்மி அடிச்சிட்டு கிடக்காங்க.
என்னடி சொல்ற?
இப்பத்தியா டிவி நியூஸை போட்டு பார்த்துட்டு வரேன். என்ன திரும்ப விஷயம்? என் மாமியார் காரி மருமவா மருமவான்னு சொல்லிட்டு கிடந்துச்சுல, பணக்கார விட்டு பொண்ண மருமவளா கூட்டி வந்திருக்கானே, அவளையும் அவ குடும்பத்தையும் வீட்டை விட்டு அடிச்சு விரட்டி விட்டுட்டு இருக்காங்க. அவங்க வெளியே வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு கிடக்காங்களா பாத்துக்கியா. அவங்க வீட்டை விட்டு போக மாட்டேன்னு போராட்டம் பண்ணிட்டு கிடக்காங்களாம். டிவில எல்லா நியூஸ்லயும் இந்த விஷயம் தான் பரபரப்பா போயிட்டு கிடக்கு.
என்னடி சொல்ற? என்னால நம்ப முடியலையா? பணக்கார வீட்டு பண்ணி உன் மாமியாரு விரண்டு விட்டுருச்சு. என்னடா இது?
ஐயோ ஆச்சி, அவங்க பணக்காரே இல்ல, பணக்கார மாதிரி நாடகம் ஆடி எல்லாரையும் நம்ப வச்சு கழுத்து அறுத்துருக்காங்க பாத்துக்க. கழுத்து நிறைய நகை போட்டு வந்துச்சுல, அது அத்தனையுமே கவரிங் நகை, தங்க நகைன்னு ஒண்ணுமே கிடையாது. தகரம் வாங்குறது கூட லாய்க்கு இல்லாதவங்க அப்படியேப்பட்டவங்க. இந்த விஷயம் எல்லாம் என் மாமியாருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவங்க வீட்டை விட்டு அடிச்சு விரட்டி விட்டுருக்கு. அவங்க வீட்டை விட்டு போக மாட்டேன்னு வீணா ரோட்ல உட்காந்துக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு கிடக்காங்களாம். இப்போ என் மாமியார உண்டு இல்லைன்னு பண்றதுக்காண்டி அவங்க பேரை கெடுக்கணும்னு எல்லா டிவி நியூஸ்லயும் இதுதான் பரபரப்பா போயிட்டு கிடக்கு பாத்துக்க.
அப்படியாடி? அடடா, கண்கொள்ளாத காட்சியாச்சு. இந்த காட்சியை கண்ணால பார்க்கணும் ஆசையா கிடக்கு பாத்துக்க. எட்டி எட்டி எட்டி, அந்த படத்தை எனக்கும் கொஞ்சம் போட்டு காட்டுடி, நானும் பார்க்கும்.
ஆச்சி என்ன ஆச்சு இப்படி பேசுற? அடுத்தவங்க கஷ்டத்துல இருக்கும்போது நாம அதை பார்த்து ரசிக்க கூடாது, அவங்களோட சேர்ந்து உட்காந்து அழுவணும்னு நீ தானே அடிக்கடிக்கு சொல்லுவ.
அடிப்படி பைத்தியக்காரி, உன் மாமியார் காரி அழுதா கூட சேர்ந்து நானும் உட்காந்து அழுவணுமா என்ன? எனக்கு என்ன தலையெழுத்தா?
நான் அப்படி சொல்லல, அந்த கிளவி பண்ண தப்புக்கு இதுவும் அனுபவிக்கும், இதுக்கு மேலேயும் அனுபவிக்கும். அடுத்தவங்கள வயிற்றுச்சல் கொட்டிக்கிட்டா இப்படியா வாயில வயிற்றுலயோ அடிப்பாங்க. அதனால நான் ஒன்றும் சொல்ல வரல. அந்த டிவி நியூஸ்ல ஏன் பேருல சேர்த்து அடிபடுது. முதல்ல கட்டின பொண்டாட்டி பேரு சின்ன பொண்ணு, இப்போ கட்டின பொண்ணு ஏழை பொண்ணுன்னு எக்கத்தால பேசிட்டு இருக்காங்க.
அப்படியே சொன்னாலுவா? எவன்டி சொல்லுது? நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு செவனையான கிடக்கும். நம்மளுக்கு தெருவுல ஈத்து வேலைக்கு விட்டு பார்க்கணும்னு எவன் ஆசைப்படுதான்னு தெரியல. அதுங்களை சும்மா விடலாமா?
அதுக்கு தான் சொல்லுதேன், எதுவா இருந்தாலும் நம்ம அங்க போய் பார்ப்போம், வா போவோம்.
ஆமா ஆமா, உன் மாமியார் காலி எவ்வளவு அசிங்கப்படுறதா இருந்தா என் கண்ணால பார்த்து ஆனந்தம் பண்ண முடியும். வாடி போவோம்.
வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நம்ம டுபாக்குரு நியூஸ் சேனல். நாம இப்ப நேரடியா களத்துல தான் இருக்கோம். பாதிக்கப்பட்டவர் நம்ம பக்கத்துல தான் இருக்காரு. என்ன ஏதுன்னு அவர்கிட்டயே நேரடியா விசாரிச்சிருப்போம். வாங்க சொல்லுங்க சார், என்ன ஆச்சு? எதுக்காக உங்களை வந்து வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டாங்க? எத்தனை நாளா நீங்க இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு எல்லாத்தையும் நீங்க விலாவரியா சொல்லுங்க. பொண்ணை பெத்துவங்க கல்யாணம் முடிச்சு அவ சந்தோஷமா வாழ்றதை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா நாங்க என் மகளோட வாழ்க்கை நாசமா போறதை நின்று வேடிக்கை பார்த்துட்டு கிடக்கோம். ஒரு நாள் முழுக்க இப்படிங்க சோறு தண்ணி இல்லாம நாங்க நின்னுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கோம். ஆனா அந்த அம்மா உள்ள உட்காந்துக்கிட்டு நல்ல சொகுசா தின்னுக்கிட்டு கிடக்காங்க. அவங்களும் அவங்க குடும்பமும் உள்ள நல்ல சொகுசா கிடக்காங்க. ஆனா நாங்க சோறு தண்ணி இல்லாம இங்க வெயில்ல வெந்து தணிஞ்சிட்டு கிடக்கோம்.
என் மக கழுத்துல இருக்கிற மஞ்சள் கயித்தோட ஈர கூட இன்னும் காயலங்க. அதுக்குள்ளார எங்களை இப்படி வீட்டை விட்டு விரட்டி அனுப்பிச்சிட்டாங்க.
நீங்க எல்லாரும் சேர்ந்து என் மகளோட வாழ்க்கையை காப்பாத்தி கொடுக்கணும். அவளுக்கு நியாயம் வேணும், நீதி வேணும், அவ வாழ்க்கை அவளுக்கு திரும்ப வேணும். நீங்க தான் உதவி பண்ணணும். மக்களே, நீங்களே பாருங்க, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணோட தந்தையோட கண்ணீர். இந்த குடும்பத்தோட குமர சத்தம் கேட்டுவோம் அந்த குடும்பம் வெளியே கூட வந்து எட்டி பார்க்கலைங்க. இந்த உலகத்துல இன்னமும் வரதட்சணை கேட்டுக்கிட்டு பொண்ணுங்களை கொடுமைப்படுத்துற காலம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அன்னலட்சுமி மாதிரி ஒரு மாமியார் அமைஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க தொடர்ந்து இவங்களோட பேசிட்டு கிடப்போம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.
ஆத்தாடி ஆத்தா, என்ன வெளியே ஒரு சத்தமா இருக்கு. போய் எட்டி பார்க்கறதுக்கும் பயமா இருக்கே. நமக்கு ஏதாச்சும் ஒரு இவங்க வந்து நிக்க கூட மாட்டாங்க போல இருக்கே. இப்ப என்ன பண்றது? நம்மள அம்பாலும் விட்டுவிட்டு அப்பன மகனை உள்ள போய் போட்டுக்கிட்டாங்க. வெளியே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல. வெளியே போலாமா வேணாமான்னு தெரியலையே.
அந்த பொம்பளை ஏன் சும்மா விடாதீங்க. அவளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு தர தரன்னு இழுத்துட்டு போய் முட்டிக்கு முட்டி சட்டி லாடம் கட்டி தலையில தொங்க விட்டு அவ தோலை உரிச்சு நடு ரோட்ல ஓட ஓட அடிச்சு விரட்டுங்க.
அம்மாடியோ, நம்மளை பத்தி தான் பேசுற மாதிரி கிடக்கே. இந்த தொப்பிக்காரனே அவன் குடும்பத்தையும் வீட்டை விட்டு வேட்டி விட்டா எங்கேயாவது போய் தொலைச்சு போயிடுவாங்கன்னு பார்த்தா நம்மளோட தோலை உரிக்க சொல்றானே படுபாவி. அவ சொன்ன மாதிரி ஒரு கலவரம் நடக்கும் போல இருக்கே. பேசாம பையன் தூக்கிக்கிட்டு நாம எங்கேயாவது ஒரு 7-8 நாள் கண்காணாத இடத்துல காலி பண்ணி போயிருக்கணும். இப்போ என்ன பண்றது தெரியலையே.
முக்கிய செய்திகள். அன்னலட்சுமி போன்ற அடங்கா பிடாரியான மாமியார் திருமணமாகி ஒரு வாரமே ஆன தனது வீட்டு மருமகளையும் அவர்களது குடும்பத்தினரும் அடித்து விரட்டதாக புகார் எழுந்துள்ளது. இதனை மக்கள் வன்மையாக கண்டித்து வருகின்றனர். அன்னலட்சுமி போன்ற வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தும் மாமியார்கள் இன்னும் நம் நாட்டில் இருக்கின்றார்கள் என்பதற்கு சந்தேகமே இல்லை என்பதும், ஆகையால் இந்த போன்ற மாமியார்களை வெளியில் நடமாட விடக்கூடாது என்பதற்காக சிறையில் அவர்களை அடைத்து வைக்குமாறு மக்கள் ஆங்கங்கே போராட்டம் நடத்தி கொண்டு வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நஷ்ட ஈடாக ரூபாய் 5 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் கொடுக்க வேண்டும், அவளது வாழ்க்கையை அவளுக்கு திரும்ப கொடுக்க வேண்டும் என்று மக்கள் போராடி கொண்டு வருகின்றனர்.
ஐயோ, என்ன இப்படி ஆயி போச்சு அனலட்சுமி? ஐயோ, உன் நிலைமை இப்படி ஆகணும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கலையே.
சார், நீங்களே பாத்தீங்களா, இவ்வளவு பிரச்சனை வெளியே போயிட்டு கிடக்கு, அந்த அம்மா வந்து எட்டி கூட பாக்கல பாத்துக்கோங்க. காலையில இருந்து நாங்க பட்டினியெல்லாம் இருக்கோம். போலீஸுக்கு தகவல் கொடுத்துருக்கு, அவங்களும் புறப்பட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கு. அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன ஏதுன்னு பேசி ஒரு முடிவுக்கு வரலாம்.
சொத்து இந்த போலீஸ் கிளம்பி வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வர்றதுக்குள்ள நாங்க உடம்புக்கு முடியாம போயிடுவோம் போல இருக்கே.
என்ன பிரச்சனை இங்க? என்ன பிரச்சனை? ஏப்பா உங்க குடும்ப பிரச்சனை நீங்க 4 பேர் கூப்பிட்டு வச்சு என்ன ஏதுன்னு பேசி முடிவு கத்துக்கணும். அப்படியே எப்படி இல்லையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து எங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து கொடுத்திருந்தா நாங்க ஆக்ஷன் எடுத்திருப்போம். அதை விட்டுவிட்டு இப்படி தேவையில்லாம நியூஸ் ரீடர்லாம் வர வச்சு ஊரையே ரணகலமாக்கிட்டு கிடக்கீங்க. சார் இப்பயும் ஒண்ணு குறைஞ்சு போல. நான் அவங்க மேல கம்ப்ளைண்ட் தரேன். என் மாமா வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் வேணும் பாத்துக்கிடுங்க. அந்த அம்மாவை நீங்க கூட்டிட்டு போய் என்ன வேணாலும் பண்ணிக்கிடுங்க. ஆனா என் அம்மாவை இந்த வீட்டுல வாழணும். அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும். இந்தாங்க சார், நீங்க வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால கம்ப்ளைண்ட் எழுதி ரெடியா வச்சிருக்கேன். உடனே ஆக்ஷன் எடுங்க. அந்த அம்மாவும் அவங்க குடும்பத்தை ஆளுகளும் வீட்டு உள்ளதே குத்த வச்சு உட்காந்துருக்காங்க. நீங்க போய் அவங்க கை விலங்க மாட்டி தர தரன்னு இழுத்துட்டு போங்க.
அப்பா, அத்தா என்ன பண்ணாரு? அவரை விட்டுருக்கே. அத்தை மட்டும் தானே ஓவரா பேசினாங்க, அவங்கள மட்டும் கைது பண்ண சொல்லுங்க.
சரிங்க சார், மாப்பிள்ளைய விட்டுருக்க, மத்தவங்களை கைது பண்ணுங்க. இதாங்க கம்ப்ளைண்ட். ஏமா பெண் போலீஸே,
Yes sir.
பொம்பளைன்றதுனால நீ தான் அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணணும். வா, உள்ள போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வருவோம்.
Okay sir. ஐயோ சார், கதவு லாக் பண்ணிருக்கு.
கதவை உடைச்சிட்டு போய் அந்த அம்மாவை கைது பண்ணுமா? கதவை தட்டி அவங்க வந்து திறக்கிற வரைக்கும் நமக்கு டைம் கிடையாது. அதனால கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள போய் அந்த அம்மாவை கைது பண்ணி கூட்டிட்டு வாங்க.
ஐயோ அம்மா, ஐயோ சிட்ராசு, எனக்கு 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 பயமா இருக்கு. எல்லாரும் ஓடியாங்க, எனக்கு பயமா இருக்கு, ஓடியாங்க சிட்ராசு. இல்ல வேணாம் வேணாம். ஐயோ இன்னைக்கு நம்ம தோலை உரிக்காம இந்த தொப்பி பண்ணியே விட மாட்டா போல இருக்கே. சிட்ராசு, ஐயோ சிட்ராசு, அந்த போலீஸ்காரங்க என்னைய கைது பண்ணி போட்டதுக்காண்டி கதவை உடைச்சிட்டு வராங்கடா. எப்படியாச்சும் தடுத்து நிறுத்துறா, அம்மாவை காப்பாத்துடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
எங்களை என்னம்மா பண்ண சொல்றீங்க?
அதானே இப்ப கத்துனா கதர்னா என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிருக்கணும். எப்படி எப்படி என் மருமகையை போட்டு வர தங்கமும் வயிறுமோ நான் யாருக்கும் தர மாட்டேன், நானே வச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொன்னியே, அதே மாதிரி நீ பார்த்த வேலைக்கு அந்த கடவுள் கொடுத்த பரிசுதான் இது. இது நீயே வச்சுக்க, எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம் பாத்துக்க. பங்கு சங்குன்னு எங்க பக்கத்துல வந்துடாதுமா தாயே, நீயே எல்லாத்தையும் அனுபவிச்சுக்க. இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது பாத்துக்க.
அட பாவி படிச்சா பொண்டாட்டியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போறாங்க, நீ பார்த்துட்டு அமைதியா இருக்கியா? என் பையனையும் கெடுத்து விட்டுட்டியா?
நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நடக்க இருப்பதும் நன்மைக்கே. நாங்க தான் அப்பவே சொன்னோம்ல, எங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, பின்விளைவுகள் எதுவா இருந்தாலும் நீ தான் பாத்துக்கோம்னு அன்னைக்கு உன் பையன் சொன்னால அதே மாதிரி போய் பாத்துக்க. தயவு செஞ்சு எங்க பேரை மட்டும் எடுத்துறாது தாயே, உன் காலில் கூட உழுறேன், எதுவா இருந்தாலும் நீயே கவனிச்சிக்க சொல்லிவிட்டேன்.
அடச்சை, நான் கட்டினதும் தெரியல பெத்ததும் தெரியல, ஒரு பத்துக்கிட்டே எரியுது. நாமா அங்க என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? நட போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இங்க பாருங்க போலீஸ் அம்மா, நான் எந்த தப்பும் பண்ணல பாத்துக்கிடுங்க. கவரிங் நிறைய போட்டு தங்கம்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணது அந்த தரதலைங்கதே, அவங்க மேலதான் தப்பு இருக்கு. நீங்க அவ்வளவுதான் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விசாரிக்கணும். ஆனா இதுல நான் என்ன தப்பு பண்ண சொல்லுங்க பாப்பா. இந்த பாருங்க, நீங்க வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணதா அவங்க உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அதனால எதுவா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து உங்க பதில பேசிக்கிடுங்க. யார் மேல தப்பு இருக்குன்னு அங்க வந்து பேசிக்கலாம். இப்ப வாங்க எங்களோட என்னோட. இல்ல நான் வர மாட்டேன். நீங்க வரலனா நான் தர தரன்னு இழுத்துட்டு போவேன், பரவாயில்லையா? ஒழுங்கு மாதிரி வாமா என்னோட.
மேடம், ஒரு நிமிஷம் மேடம். கட்டி நீ தினமும் முகத்துக்கு அழகு பண்ற பவுடரு, சீப்பு, பொட்டு இதெல்லாம் எங்க வச்சிருவா?
எதுக்கு
அது வேற ஒண்ணு டி, வெளியே நிறைய பத்திரிக்கையாளர் கிடக்காங்க, போட்டோ எல்லாம் எடுத்துட்டு கிடக்காங்க. நீ போகும்போது நல்ல முகம் அழகா இருந்தா தானே போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க முடியும். நாளை பின்ன உன் போட்டோவை போலீஸ் ஸ்டேஷன்ல ஆணி அடிச்சுலாம் மாட்டுவாங்க. அப்புறம் பொது இடத்துல எல்லாம் உன் போட்டோவை மாட்டுவாங்க பாத்துக்க. அப்ப நீ அசிங்கமா இருந்தா உனக்கு கஷ்டமா இருக்கும்ல, அழகா இருந்தா தானே உனக்கு பெருமையா இருக்கும். அதனால எங்க வச்சிருக்குன்னு சொல்லி நான் போய் கொண்டு வரேன். மேக்கப் பண்ணிக்கிட்டு போ, அப்பதான் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க முடியும்.
யாவ், எனக்கு வர கோவத்துக்கு உன்னை போட தள்ளிட்டு தான் ஜெயிலுக்கு போகணும்யா. இங்க பாருங்க மேடம், நான் எந்த தப்பு பண்ணல. அதே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்லு வா. ஐயோ, என்னைய விடுங்க, என்னைய விடுங்க. அடே தொப்பி மண்டையா, சென்னையே போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்ட வச்சுட்டல மவனே, உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
கோபாலு கோட்டு கோபாலு, இந்த கோட்டு போட்ட கோபால் ஒரு விஷயத்தை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் அதை முடிக்காம விட மாட்டான். நான் தான் முன்னாடியே சொன்னனே, பின் விளைவுகளை சந்திக்க தயாரா இருங்கன்னு. இப்ப தெரியுதா நான் யாருன்னு? பணம் காசு வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்குன்னு ஒரு பவர் இருக்கு. பவர்.
பியூஸ் போன பல்பு மாதிரி இருந்துகிட்டு உனக்கு பவர் இருக்கா? மவனே பொசுக்கி போடுவேன். இந்த அன்னலட்சுமி யாருன்னு உனக்கு தெரியாம அணியாம என் வாழ்க்கைய நீ சீண்டிட்ட. நீ அனுபவிப்படா, அனுபவிப்ப.
ஆள் ஆளுக்கு பஞ்சு டைலாக் பேசுனதுன்னா போதும், புறப்படுங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
சார், இந்த அம்மா மட்டும் இல்ல, அவங்க புருஷன் அப்புறம் புள்ள எல்லாருமே புடிச்சு ஜெயில போடுங்க. மாப்பிள்ள இப்பயும் ஒண்ணு கெட்டு போல, என் மவளோடு சேர்ந்து நீங்க வாழ்வீங்கன்னா சரின்னு சொல்லுங்க. உங்களை தவிர உங்க அப்பா அம்மா மத்தவங்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகட்டும். இல்ல முடியாதுன்னு சொன்னா உங்க அம்மா அப்பாவோட சேர்ந்து நீங்களும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தண்டனையை அனுபவிங்க.
நான் என்ன தப்பு பண்ணேன் தண்டனை அனுபவிக்கிறதுக்கு?
உங்க அம்மா சொன்னாங்களே தலையாட்டி, ஏன் அவளோட கழுத்துல 3 முடிச்சு போட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இதுக்கு மேல தண்டனை தப்பு பண்ணணுமோ? சார், இவங்க அத்தனை பேருமே புடிச்சு ஜெயில போடுங்க. அப்படி தானே நான் கம்ப்ளைண்ட்லயும் எழுதியிருக்கேன். இவங்க 3 பேர் மேல ஆக்ஷன் எடுங்க சார். ஐயோ சார், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, பாத்துக்கிடுங்க. இங்க பாருங்க சார், இவ என் பொண்டாட்டியே கிடையாது. இவளை நான் டைவர்ஸ் பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது. நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டிக்கிட்டேன். இவளுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஏதோ இந்த வீட்டுல இருக்கிற என் பழைய துணியை எடுக்கிறதுக்காண்டி வந்த பாத்துக்கிடுங்க. அப்படியே என் பையனை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதுக்குள்ள இங்க ஏகப்பட்ட தகராறு நடந்து போச்சு. மத்தபடி எனக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. என்னைய விட்டுட்டு சொல்லிவிட்டேன்.
யார் மேல தப்பு இருக்கு தப்பு இல்லைன்றத எல்லாரையும் நான் விசாரிக்கிறேன், அப்புறம் நான் முடிவு பண்ணிக்கிறேன். எதுவா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கிடுங்க.
இங்க பாருங்க சார், நான் எந்த தப்பு பண்ணல. நான் எப்படி பார்த்தா இந்த ஆளு இவங்க குடும்ப ஆளுங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். மேட்ரிமோனியில தப்பான தகவல் கொடுத்து கல்யாணத்தை முடிச்சு விட்டாங்க பாத்துக்கங்க. தங்க போடுறதா சொல்லி தகரத்தை போட்டு கவரிங் நகையை போட்டு கல்யாணத்தை முடிச்சிருக்கான். இந்த ஆள் மேல நான் கம்ப்ளைண்ட் தரேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவங்களே அழைச்சிட்டு போங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றது ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நான் கொடுக்குற கம்ப்ளைண்ட் நீங்க ஏத்துக்கிட்டு இவங்க 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுங்க. சரியா போச்சு. ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சலிச்சவங்க கிடையாது. அந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் 3 பேர், ரெண்டு குடும்பமும் முழுசா போய் ஜெயில உட்காந்து களி தின்னுங்க. உங்களெல்லாம் ஜாமீன்ல எடுக்க கூட ஒரு பையில வர மாட்டாங்க போலயே.
எஸ், நீ சொல்றது சரிதான். ஐயோ ஐயோ சார், நாங்க எதுவும் பண்ணலைங்க சார். தப்பு பண்றவங்க யாருமே தப்ப நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கிறதே கிடையாது. ஒத்துக்கிட்டதே இந்த உலகத்துல எந்த ஒரு திருட்டு பையலும் இருக்க மாட்டானே. ஆனா எல்லா தப்பு பண்ணிவிட்டு நான் பண்ணல நான் பண்ணலன்னு அடுத்தவங்க மேல பழிய போட வேண்டியது. இங்க பாருங்க, நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட் எடுத்தா அவங்களும் ஜெயிலுக்கு போவாங்க, அவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட் எடுத்தா நீங்களும் ஜெயிலுக்கு போவீங்க. இப்போ ரெண்டு பேருமா பேசி ஒரு முடிவுக்கு வருவீங்களா, இல்ல ஜெயில போய் உட்கார்ந்து களி திங்கிறீங்களா? என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணி சொல்லுங்க. இதுல யோசனை பண்றதுக்கு என்ன சார் இருக்கு? என் மகளும் அவங்க மகளும் சேர்ந்து வாழணும், அதுதான் எங்களுக்கு வேணும். மற்றபடி எங்களுக்கு எதுவும் வேணாம் சார்.
அடேங்கப்பா, 5 பைசா செலவு இல்லாம அப்படியே குடும்பமே வந்து என் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு சோறு தின்னுட்டு கிடந்துச்சுங்க. இப்ப நைஸா மவளை என் மவனோட சேர்த்து வைக்கணும்னு பாக்குறீங்களோ?
பாத்தீங்களா சார், உங்க எதிரிலே வரதட்சணை கேட்டு இந்த பொம்பளை எப்படி வாய் பேசுதுன்னு பாருங்க. ஏமா, வரதட்சணை கேட்கறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்பு. அவங்க இஷ்டப்படி அவங்க மகளுக்கு ஏதாச்சும் போட்டு விட்டா அதுல ஒரு நியாயம் இருக்கு. அது எப்படி எல்லாத்தையும் நீங்களே கேட்டு வாங்குறது தப்பு இல்ல?
எது சார் தப்பு? வரதட்சணை வரதட்சணை சொல்றீங்களே, அவன் வீட்டுக்கு கொண்டு வர பொருளெல்லாம் நானா வாங்கி வச்சுக்கிறேன், அவங்க தானே வச்சுக்கிறாங்க. கடைசி காலத்துல அவங்களுக்கு தான் ஒரு உதவியா இருக்கும், அதனால தானே நான் கேட்டேன். ஆனா இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க பொண்ணை கொடுத்துவிட்டு பொருளை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாங்க சார். உண்மையா சொல்ல போனா நானும் என் குடும்பம் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு ஒரு பாதிப்பு கிடையாது சார். என் மவன் அவங்க பொண்ணோட சேர்ந்து வாழவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன பாதிப்பு வந்திருக்கும் சொல்லுங்க பாப்பா.
சார், பொய் பொய்யா அத்தனையும் பொய். என் பொண்ணு நல்லபடியா வாழ வைக்கிறேன்னு எங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இப்படி கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட முடியல, அதுக்குள்ளார கழுத்து புடிஞ்ச வழியை தள்ளிவிட்டாங்க.
ஆஹா, இது ஆகிற மாதிரி தெரியல. உட்காந்து பேசினா முடிவுக்கு வராத பிரச்சனைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. முதல்ல உங்களுக்கு சொல்றது கேளுங்க. உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தானே அசிங்கம். இவ்வளவு பெரிய மொத்த பெரிய கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வைக்கவும் முடியாது. அதனால சொல்றேன், இது வந்து பொண்ணு பையன் இப்ப சம்மந்தப்பட்ட விஷயம். முதல்ல அவங்க மனசுல என்ன இருக்கு, உங்க மனசுல என்ன இருக்கு, யார் மேல என்ன தப்பு இருக்குன்னு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா விசாரிப்போம். அதுக்கு முதல்ல நாம தனியா ஒரு பஞ்சாயத்தை வைப்போம். அதுல யாரு பிரச்சனைக்கு உண்டானவங்கன்னு அவங்க பேசி தீர்த்துப்போம். என்ன சொல்றீங்க?
ஆமா, இப்படியே போனா எப்படி அடிச்சு காட்டணும்ல, அப்பதானே தெரியும். பஞ்சாயத்துக்கு நான் ரெடி.
நானும் ரெடி.
அப்புறம் என்ன, பஞ்சாயத்தை கூட்டிட்டு வேண்டியதானே? எல்லாரும் அவங்க குடும்பத்தோட வந்து ஆஜராயிடுங்க. அடுத்தது என்ன நடக்கணும்னு யோசனை பண்ணுவோம்.
காலத்துல சந்திக்கிற சம்மந்தியமா.
சரிதான் போய வெண்ணியம்மா.